ஓம் தத்புருஷாய வித்மஹே பிரபாகராய தீமஹி தன்னோ தாதா சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே பிரபாகராய தீமஹி தன்னோ தாதா சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். வேல் வேல் குழந்தை வேல், வேல் வேல் குழந்தை வேல். அண்டத்தை காத்தருளும் அக்காரக்கனியை போற்றி. ஓம் அண்டத்தை காத்தருளும் அக்காரக்கனியை போற்றி. இன்று வைகாசி மாதம் விசுவாச வருஷம் உத்தராயணம் வளர்பிறை செவ்வாய்க்கிழமை கூடும் அஷ்டமி திருநாள். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் பூர்த்தி அடையும், முழுமையடையும், வெற்றி பெறும் நல்ல நாள். இதனுடைய விளக்கங்கள் எளிமையாகவும் அதே நேரத்திலே பலன்கள் அதிகமாக உள்ள நல்ல நாளாக இருக்கின்றது. இப்படி 5 பைரவஸ்தல வழிபாடு என்று சொல்லுகின்றோம். இன்று 3ஆம் தேதி ஆங்கிலம் 3 ஜூன் மாதம் 2025 பல கோடி மூலிகைகளின் அண்ட சராசர அதிபதியான ஸ்ரீ அகஸ்திய மகாபிரபு, அந்த அகஸ்திய மகாபிரபு இந்த பூ உலகிலே, பூலோகத்திலே, பூமியிலே பல கோடி மூலிகைகளின் விருத்திக்காக, வளர்ச்சிக்காக தினமுமே விசேஷமான பல கோடி வழிபாடுகள் செய்து மருத்துவ சக்தி கூடிய அதே இடங்களிலே, ஸ்தலங்களிலே தனது முக்கியமான இதிலே பிரதானமான முக்கியமான 5 விதமான இடங்கள் உண்டு. அவை சீர்காழி அருகே உள்ள வைத்தீஸ்வரன் கோவில், பாண்டூர், வரகடை, ஐவநல்லூர், ராதாநல்லூர். இது பஞ்ச வைத்தியநாத ஸ்தலம்னு சொல்லுவாங்க. தீராத நோய் என்னென்னமோ இருக்கலாம், முடியவே முடியாது. இந்த மாதிரி இன்றைய வேளை செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி கூடுகின்ற நாளில் ஒரு காரையோ உங்களுடைய சௌகரியத்தில் 5 வைத்தீஸ்வரன் கோயிலில் 2 மணி நேரத்தில் தரிசனம் பண்ணலாம். வெற்றி என்ன? நோய் தீர்ந்துவிடும். மனதிலே ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும், கவலை ஒன்று இருந்து கொண்டே இருக்கும், அதுவும் ஒரு நோய். நினைத்ததெல்லாம் நடக்கவில்லையே, அதுவும் ஒரு நோய். பணம், காசு, சொத்து, பத்து எல்லாமே நோய். என்னடா எனக்கு இப்படி ஒரு இடைஞ்சலான செய்தி சொல்றீங்களேன்னு நினைக்காதீங்க. இது வந்து விட்டது என்றால் நிம்மதியாக தூங்க முடியாது. ஆரோக்கியமாக இருப்பதுதான் நிம்மதி. சொத்து சுகமெல்லாம் நிம்மதியை கொடுக்கும் என்று நினைக்காதீர்கள். வந்துவிடும், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். கிடைக்கக்கூடாது என்பது எங்கள் கருத்து கிடையாது. அப்பொழுது கூட நீங்கள் சர்வசாதாரணமாக எளிமையாக எத்தனையோ பேர் வாழ்ந்து காட்டுகிறார்கள். சொத்துக்கே வழி இல்லாமல் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு தானே முயற்சி எடுத்து பல பேர் ஒரே குடும்பத்திலே பிறந்து மிகவும் வறுமையிலும் ஏழ்மையிலும் வாடி இன்னைக்கு உத்தம உன்னத நிலையை அடைந்து இன்றும் நம்முடன் வாழ்கின்ற பெரியவர்களை பார்க்கின்றோம். அவர்களுக்கு என்ன பயம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. கவலை இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா உத்தம நிலை ஒன்று இருக்கிறதே. இது எப்படி வரும்? இந்த 5 பஞ்ச மகாசக்தி வைத்திய ஸ்தலங்கள் என்னைக்குமே நாம் கொண்டாட வேண்டிய ஒன்று. பாண்டூர், ராதாநல்லூர் ஆகிய ஸ்தலங்களிலே சிறிய அளவில் அங்கே அப்படித்தான் பூஜையே நடக்குது. ஆனால் வரகடை ஐவநல்லூரிலே தினம் செய்கின்ற பூஜை நடைபெற இல்லை. அதை நீங்கள் எடுத்து யார் செய்தாலும் இத்தனை வருஷங்கள் இத்தனை நாட்கள் விட்டு போன பூஜைகளுடைய பலன்கள் அப்படியே முழுமையாக ஒன்றாக கிடைத்துவிடும். அவர்களுக்கு சொல்ல மாளாத அளவுக்கு புண்ணியமும் சந்தோஷமும் வரும். இப்படி பாண்டூரிலே அருள் புரிந்து வரும் ஸ்ரீ பைரவமூர்த்தி மிக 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 சக்தி வாய்ந்த பல கோடி ஔஷத, அதாவது மூலிகை வைத்திய, இப்படி பைரவ ஔஷத பைரவ மூர்த்தியாக இவர் அருள் பாலிக்கின்றார். பரம ஔஷதம் என்றால் இதை விட இதுக்கு மேல மருந்தே கிடையாதுன்னு சொல்லுவோம் இல்லையோ, அப்படி உயர்ந்த மருத்துவம். இந்த மருந்து ஒன்றுமே இல்லை என்று நாம் பொருள் கொள்ளலாம். பாண்டூர் சிவஸ்தலத்திலே அருளும் ஸ்ரீ பைரவமூர்த்தியே இந்த உலகிலே எந்தெந்த காலத்திலே என்னென்னைக்கு எந்த மூலிகைகள் எந்தெந்த பூமியிலே வளர்ந்து அது எல்லோருக்கும் பலன் அளிக்க வேண்டும் என்று நிர்ணயித்து கொண்டு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இந்த மேற்கண்ட 5 இடங்களிலும் வைத்தியநாத ஸ்தலங்களிலும் இன்று செவ்வாய்க்கிழமை கூடிய அஷ்டமி இதுபோல் என்னைக்கு வந்தாலும் அந்த நாள்களில் எழுதி வைத்துக்கொண்டு குறிப்பு வைத்துக்கொண்டு எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத கடுமையான வியாதி ஒரு அப்படியே ஊசி குத்துறது மாதிரி குத்தும், உடம்பை குத்தும், மனசை குத்தும், ஒன்று போனால் ஒன்று, பல லட்சம் செலவு செய்து கூட இந்த மிஷினை கையில் எடுத்துக்கிட்டே நீங்கள் போங்க எங்கே போனாலும் அப்படி என்று சொல்லிவிடுவார்களே. காரணம் நமது கர்மவினை. வைத்தியர்களை குறை சொல்லாதீர்கள். இப்படி நோய் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களுக்கு நோய் நிவர்த்தி தருவதாக இந்த 5 இடங்கள் அமைகின்றது. இதை பற்றி நமது அகஸ்திய விஜயத்திலே நிறைய சொல்லியிருக்கோம். மேலும் விந்து குறைவு, கர்ப்பப்பை பிரச்சனை, கர்ப்பப்பை சுருங்கி கரு குழந்தை நழுவி போகிறது, பலவிதமான காரணங்களால் குழந்தையே 10 மாதத்துக்கு முன்னாடி 7 மாதம் 8 மாதம் இறந்து பிறப்பது, பிறந்து இறப்பது, இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நிலையிற்கு அப்படிப்பட்ட ஆளுநர் உடனடியான பிரச்சனைக்கு இந்த குழந்தையே இல்லாமல் சந்ததியே இல்லாமல் வாடுகின்ற அத்தனை பேருக்கும் நல்ல குடும்பமாய் இருந்தும் மன நிம்மதியே இல்லை. அப்படி வாழ்வோருக்கும் மனசார மனசாந்திக்கு அமைதிக்கு ஏங்கி ஏங்கி வாழ்வோர், கடுமையான நோய்களால் அவதி பெற்றோர் பெறுகின்றவர்கள், அந்த நோய்களால் வந்து அதனுடைய விளைவு நடக்க முடியாமல் சாப்பிட முடியாமல் தொடர்ந்து பல மருத்துவ மருந்து மாத்திரை டானிக்கு சாப்பிட்றோம், அவைகளினால் ஒரு குணப்படுத்த முடியாமல் அதையே பலகாரம் மாதிரி சாப்பிட்றோமோ இல்லையோ, அப்படி அவதி ஒருவர்கள். இதில் என்ன வேண்டும்? ஒரு நம்பிக்கை, பக்தி கிடையாது. இது நல்ல மருந்து, இந்த இறைவன் நம்மை கெடுக்க மாட்டான், கொடுப்பான், செய்வான், அந்த எண்ணம் வந்ததுனாலே 90% நோய் போயிடும். அப்புறம் மருந்து கொஞ்சம் வேலை செய்யும் இல்லையா? இப்படி நீங்கள் கஷ்டப்பட்டால் அந்த மாதிரி அடைகின்ற உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், சுற்று வட்டாரம் இவர்களுக்கும் இதை சொல்லி இந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஸ்தலங்களிலே இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அஷ்டமி, இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சஷ்டி அஷ்டமி இப்படி நாள் வந்தால் ஒன்றுடன் ஒன்று மற்றொன்று சேர்ந்து வரும் இந்த மாதிரி நாளிலே நீங்கள் வழிபட்டு அற்புத பலன்களை பெறலாம். பொதுவாக அஷ்டமி நாட்களிலே நாம் மேலே சொன்ன 5 ஸ்தல வழிபாடு, கோயில் வழிபாடு மிக மிக சிறப்பு தரும். திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் வைகாசி மாதம் 20ஆம் நாள் 3/6/2025 இன்று சூரிய உதயம் முதல் இரவு 9:56 வரை செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய அஷ்டமி சேர்ந்து வருகின்றது. இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை கண்டிப்பாக உரிய முறையில் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்ற நல்ல எண்ணத்தில் எங்களது குரு சொன்னதின் படி இதை உங்களுக்கு தருகின்றோம். நேற்று வரையும் தெரியவில்லையே என்று நினைக்காதீர்கள். இன்றைக்கும் நல்ல நாள். எதையும் ஒரு ஆழ்ந்த குரு நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யும் பொழுது முழுமையான பலன் கிட்டுமே, கவலைப்படாதீர்கள். அகஸ்தியம் இருக்கும்போது, அகஸ்திய விஷயம் இருக்கும் பொழுதும், அகஸ்திய விஜயம் வரும் பொழுதும் ஏன் நீங்கள் கவலை கொள்ள வேண்டும்? இதை எல்லோருக்கும் நீங்கள் ஒளிபரப்பது மாதிரி 4 பேருக்கு இதை அனுப்பி வையுங்கள், ஷேர் செய்யுங்கள். அந்த பலனும் உங்களுக்கு வரும். ஏனென்றால் ஒவ்வொரு செய்திகளும் நமக்கு யார் மூலியமாகவும் பேப்பர் வாசிப்போம், டிவி பார்ப்போம், செய்தித்தாள்களை பார்ப்போம். அதன் மூலம் எப்படி கிடைக்கிறதோ அது போல உங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி வருமே. சிறு வயதிலிருந்து பெரும் வயது வரை உழைத்து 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 ஓடாய் போய் இன்னைக்கு ஓரமாக உட்கார வச்சிருப்பாங்க. ஏ பெருசு ஓரமாக கடை போட்டால் தான் சோறு, சும்மா கடை அடக்கிட்டு. அப்படி வாழ்வோருக்கும் ஒரு நல்ல தீர்வை தரும் மகா சக்தி வாய்ந்த பைரவ அஷ்டமி, வைத்திய அஷ்டமி, மருந்தீஸ்வர அஷ்டமி, ஓஷதீஷ அஷ்டமி இன்றைய நாள் வெற்றிகரமாக அமையும். அரளிப்பூவை சாத்தி முருகரை வழிபட்டு தக்காளி சாதம் கொடுத்தால் நல்ல வீடு கிடைக்கும், நல்ல மனை கிடைக்கும், கட்டுமனை நன்றாக இருக்கும், தோஷங்களற்ற வியாபாரங்கள் பெருகும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.